விஜய் அவர்கள் மாமல்லபுரத்தில் 37 குடும்பங்களை 235 பேரை.
உங்களுக்கும் வேறு டாப்பிக்கே இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், இப்போது நடக்கிற ஒரு நிகழ்வு தானே சார்.
அதாவது நிறுத்துங்க, பெரிய சேனல் தான் வந்து இதோ விஜய் எழுந்து விட்டார். ஆனால் நீங்களும் வந்ததுமே சரி, எத்தனையோ பேச வேண்டிய பேச்சுக்கள் இருக்கிறது, அதெல்லாம் விட்டுவிட்டு நேராக நீங்கள் இங்கே வந்து கேட்குறீங்க.
இல்லை சார்,
சரி கேளுங்க, என்ன பண்ணுறது, யாரை பார்த்து?
பயப்படுறீங்களா சார்?
அது மட்டும் இல்லாமல் ஒரு தாய் வந்து எனக்கு பேசிச்சு, என்கிட்ட நேரடியாகவே பேசினாப்புல, எங்களை மிரட்டுறாங்க அவங்க கட்சிக்காரங்க, நான் காசு கொடுத்தாங்க வாங்கிக்கிட்டீங்களே, வாங்க எங்கள் தலைவர் கூப்பிட்றாரு, வந்து வந்து எங்கள் பேட்டி கொடுத்துட்டு போங்க.
உங்களுக்கு மட்டும் எப்படி சார்
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ஒன்றும் போக விருப்பம் இல்லைங்க, காசு மட்டும் வாங்கினீங்களே வாங்க கூப்பிட்றாருங்க தலைவர் அப்படின்றதுனால அவங்க போகிறாங்க. அதில் சில பேர் வந்து குழந்தையே செத்து போனாலும் பிரச்சனை இல்லை, பிள்ளை செத்து போனாலும் பிரச்சனை இல்லை, சர்டிஃபிகேட்டை காட்டிட்டு போய் அவரோட ஒரு போட்டோ எடுக்கணும்னு திடுறீங்கன்னா, இதுக்குத்தான் நாங்கள் வந்து நடிகர் மேலே நாங்கள் கோவப்படுறோம், வேறு ஒரு விஷயம் இல்லை.
இப்ப
இது மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாருன்னா கூட்டம் வருமா வராதா? இல்லை, நேருமே சொல்லணும். இதுக்கு வந்து நக்கலுக்கெல்லாம் பண்ணக்கூடாது. அஜித்குமார் வருவார்ல, அவர் ஏன் போகலை?
வரும்?
அவருக்கு தெரியும் இந்த மக்களை ஏமாற்றக்கூடாது. ஆனால் இப்போ நீ ஒரு தலைவன் ஆகிட்ட, அப்போ தலைவனுடைய பண்பு நல்லா கேட்டுக்குங்க. உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக செத்து போனவனை வர வச்சு அவங்களுக்கு இரங்கல் கூட்டம் நடத்தின ஒரே வரலாறு இந்த கட்சி. சினிமாக்காரனை வந்து ஒரு போதையை கொடுப்பேன், கஞ்சாவை வந்து அடித்தாதே போதை, தண்ணியை குடித்தாதே போதை, பீரை இல்லை குவாட்டரை. ஆனால் நடிகனை வந்து பார்த்தாலே போதை, நடிகைகளை பார்த்தாலே போதை நம்ம உருவாக்கிட்டோம்.
35 பேரும் வந்து 35 ஒரு நிறைய நிறைய ஒரு பிளேசஸ்ல இருக்காங்க சார். ஒரே பிளேசஸ்ல ஒரே பிளேஸ்ல இல்லை.
நான் கேட்குற கேள்வி நீ தான் கேள்வி கேட்டிருக்க. இதே மாதிரி ஹோட்டலை நீ ஏன்ப்பா வந்து கரூரில் பிடிக்கல?
அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு அமைப்பு இல்லாம இருந்திருக்கலாம் இல்ல சார் அங்க?
கரூர் சின்ன ஒரு ஹோட்டலே இல்லாத ஊர், சிரிக்க போகிறாங்க பார்க்குறேன் உங்களை பார்த்து.
சார் ஹோட்டலுங்கிறது இல்ல சார்,
ஐயநாதன் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு அறிஞர் இங்கே இருக்கிறார். அவர் விபி சிங்கோட அரசியல் பண்ணவர். அவர்கிட்ட நேரடியாக 2 நாளைக்கு முன்னாடி நான் பேசினேன். அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் அப்படி சொல்லட்டுமா, விஜய்க்கு அங்கிருந்து தப்பிச்சு தாங்க ஓடியாந்துருக்கிறாரு, மக்களுக்கு அடிச்சு போடுவாங்க, நம்மளோட அடியை வாங்க முடியாது, சினிமா படம்னா எத்தனை பேர் வந்தால் ரவுண்டு கட்டி நம்ம அடிக்கலாம்.
தப்பிச்சு
அது இன்னொரு டைலாக் வேறு வருது, அதெல்லாம் நம்ம பேசினா அசிங்கமாக போயிடும். அவரே டாக்டர் காந்தராஜ் அவர்களே உங்கள் சேனலில் பேசியிருக்கிறார், இதை பற்றி பேசினா அசிங்கமாகி போயிரும்னு. நானும் அதே வார்த்தை தான் சொல்கிறேன். இவங்கெல்லாம் திருந்த மாட்டாங்க. அவருக்கு என்ன டேய் பைத்தியக்கார பயில சினிமா நடிகர்னா அவன் படத்தை போய் பாருங்க. அதே
மன்னிப்பும் கேட்கிறாரு. உங்க தலைவரும் சொன்னார்ல, மன்னிப்பு கேட்டாரா அப்படின்னு கேட்டார்ல, இப்போ மன்னிப்பே கேட்கிறாரு சார்.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சங்கத்தமிழன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது விஜய் அவர்கள் மாமல்லபுரத்தில் 37 குடும்பங்களை 235 பேரை ஒரு ஒவ்வொருத்தருக்கும் மினிமம் ஒரு 1 hours time spend பண்ணுற மாதிரி இப்போ பேச்சு ஆரம்பிச்சிட்டு இருக்கு. காலைல 9:30லேருந்து இந்த பேச்சு தொடங்கிட்டு இருக்கு, பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
உங்களுக்கும் வேறு டாப்பிக்கே இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், இப்போது நடக்கிற ஒரு நிகழ்வு தானே சார்.
அதாவது நிறுத்துங்க, பெரிய சேனல் தான் வந்து இதோ விஜய் எழுந்து விட்டார், காரை விட்டு வெளியே வந்து விட்டார், நெருங்கி விட்டார், மாமல்லபுரம் வந்து விட்டார், ரவுண்ட் டேபிள் உருவாக்கப்பட்டு விட்டது, யார் வந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும்.
ம் ம் ம்
இதே மாதிரி இந்த பெரிய சேனலில் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, வேறு வேலையே இல்லை அவருக்கு. ஆனால் நீங்களும் வந்ததுமே சரி, எத்தனையோ பேச வேண்டிய பேச்சுக்கள் இருக்கிறது, அதெல்லாம் விட்டுவிட்டு நேராக நீங்கள் இங்கே வந்து கேட்குறீங்க.
இல்லை சார்,
சரி கேளுங்க, என்ன பண்ணுறது?
பயப்படுறீங்களா சார்?
யாரை பார்த்து
விஜய் அவர்களை பார்த்து எங்களுக்கு பயமே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளும் வந்து சொன்னாலுமே
பயப்படுறோம்? உண்மைதான், அதில் ஒன்றும் நம்ம மறுத்து சொல்ல, தமிழக மக்களை பார்த்து பயப்படுறோம். சரிங்களா?
பஞ்சு டைலாக்கா சார்?
தன்னுடைய 2 குழந்தைய வந்து இறந்து போயிடுது. நான் பேசுகிறது வந்து சும்மா விவாதத்துக்காக பேசக்கூடாது, ஆத்மார்த்தமாக நீங்கள் பேசணும். நான் அந்த டாபிக் நீங்கள் எடுக்க மாட்டீங்கன்னு நான் நினச்சி தான் நான் வந்தேன் உங்கள் அரங்கத்துக்குள்ள, நான் வந்திருக்கவே மாட்டேன். ஆனால் நீங்கள் வந்து என்னை வேறு எதுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ இதே கேள்வி நீங்கள் கேட்குறீங்க. சரிங்களா? ஒரு ரெண்டு குழந்தைய வந்து இறந்து போயிடுச்சு, கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சும்மா அது பாட்டு வீட்டிலேருந்து விளையாடி இருக்க போகுது.
சார், இன்னொரு டாப்பிக்கும் வச்சிருக்கோம் சார்.
அந்த கொலை செஞ்சதுக்கு யார் காரணம்னா ரெண்டே பேர். அந்த தாய் ஒரு காரணம், அந்த தாய் அளவு பண்ண அந்த தகப்பன் காரணம், மூணாவது காரணம் அந்த விஜய் காரணம். விஜய் நோக்கி தானே போகிறாங்க. இது எதுவுமே வருத்தம் இல்லாமல் கூப்பிட்டாரு அப்படின்னு நீங்கள் இங்கே வர்றீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தாய் வந்து எனக்கு பேசிச்சு, என்கிட்ட நேரடியாகவே பேசினாப்புல, எங்களை மிரட்டுறாங்க அவங்க கட்சிக்காரங்க, நான் காசு கொடுத்தாங்க வாங்கிக்கிட்டீங்களே, வாங்க எங்கள் தலைவர் கூப்பிட்றாரு, வந்து வந்து இங்கே பேட்டி கொடுத்துட்டு போங்க.
உங்களுக்கு மட்டும் எப்படி சார் இந்த மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் யாருக்குமே கிடைக்காத ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தா இந்த எதிர்கட்சியில் இருக்கிறவங்களுக்கு தான் சார் புதுசு புதுசாக ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அதனால தான் சார் உங்ககிட்ட இந்த மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான ஒரு டாபிக் கிடைக்கும் தான் சார் பேசிகிட்டு இருக்கோம்.
நாங்கள் மக்கள்கிட்ட வந்து நேரடியான தொடர்பில் இருக்கிறோம். இந்த நிகழ்வு, இந்த கொடூரமான அந்த கரூர் சம்பவம் நடந்த பிறகு இந்த விஜய் கட்சி கூட வந்து அவங்களுக்கு வந்து மெழுகுவர்த்தி ஏற்றி அவங்களுக்கு வீர வணக்கம் செலுத்தலை, நினைவஞ்சலி செலுத்த, அதை செஞ்சது விடுதலை சிறுத்தைகள். அந்த தைரியத்தில் தான் நான் உங்கள்கிட்ட பேசிக்கிறேன். இறந்து போனதுமே, அது கொலை செய்யப்பட்டதுமே, அந்த நெரிசலில் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு செய்தி கிடைத்ததுமே தமிழ்நாட்டிலேயே அவங்க கட்சிக்காரங்க கூட பண்ணலை, நாங்கள் தான் அவங்களுக்கு நினைவஞ்சலி நடத்தினோம். நேர ஸ்பாட்டுக்கு போய் நாங்கள் ஒரு ஏழை கட்சி இருந்தாலும் தலைக்கு தலை நான் 50,000 ரூபா கொடுத்துட்டு வந்தோம், இல்லைன்னு சொல்லுங்கள். அந்த அடிப்படையிலேருந்து நான் பேசுகிறேன். அந்த அடிப்படையில் எங்களுக்கு நிறையா பேர் அவங்களுக்கு தெரியும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ஒன்றும் போக விருப்பம் இல்லைங்க, காசு மட்டும் வாங்கினீங்களே வாங்க கூப்பிட்றாருங்க தலைவர் அப்படின்றனால அவங்க போகிறாங்க. அதில் சில பேர் வந்து குழந்தையே செத்து போனாலும் பிரச்சனை இல்லை, பிள்ளை செத்து போனாலும் பிரச்சனை இல்லை, சர்டிஃபிகேட்டை காட்டிட்டு போய் அவர் ஒரு போட்டோ எடுக்கணும்னு தெரியுங்கன்னா, இதுக்குத்தான் நாங்கள் வந்து நடிகர் மேலே நாங்கள் கோவப்படுறோம், வேறு ஒரு விஷயம் இல்லை.
இப்போ நீங்கள் இங்கே நடிகர்கள் மேலே கோவப்படணுமா இல்லை இந்த என்னது இந்த சர்டிஃபிகேட் காமிச்சாலும் பரவாயில்ல, அவரோட போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தால் போதும்னு நினைக்கிறேன். அந்த மனப்பான்மை உள்ள மக்களை நீங்கள் வந்து கோச்சிக்கணுமா?
நான் இந்த நேரத்தில் ரெண்டு பேரையுமே நான் குறை சொல்கிறேன். எப்படி குறை சொல்கிறேன்னா, அவங்களுக்கு வந்து இந்த தமிழக மக்களுக்கு வந்து தெரியாத விஷயம் என்னென்னா, புரியாத விஷயம் என்னென்னா, எந்த ஸ்டேட்லையும் இல்லாத ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க வந்து முதல்வரை வந்து திரையில தான் தேடுவாங்க. இவங்களுடைய ரத்தத்திலே ஊறிடுச்சு இருக்கு. ஏன்னா அறிஞர் அண்ணாதுரை அந்த காலத்தை சொன்னார், தமிழர்கள் வாழ்விலும் சரி சாவிலும் சரி ஒரு கலை இலக்கியத்தோடு இருப்பார்கள், ஒரு திரைப்படம் சார்ந்தே இருப்பார்கள். யார்? அறிஞர் அண்ணா சொன்னார். அவர் அறிஞர்னு பட்டம் கொடுத்தவர். அப்போ இவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இவங்க பூரா திரைப்படத்திலேயே யாரா அடுத்து யாரா இவர் யாரா அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து மக்கள் மேலேயும் குற்றம் இருக்குது. ஆனால் இந்த மக்களை இப்படி உருவாக்குனாங்க பாருங்க இந்த அரசியல் தலைவர்கள்.
ம்.
இப்போ நல்லா யோசிச்சுக்கோங்க, நான் வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் கேட்குறேன். இப்போ அஜித் குமார் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாருன்னா கூட்டம் வருமா வராதா? இல்லை, நேருமே சொல்லணும், இதுக்கு வந்து நக்கலுக்கெல்லாம் பண்ணக்கூடாது. அஜித் குமார் வருவார்ல, அவர் ஏன் போகலை?
வரும்.
நல்லா யோசிச்சு பாரு, அவர் ஏன் போகலை?
எல்லாரும் ஒரே மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல இருக்கணுன்றது அவசியம் இல்லைல்ல சார்.
இல்லை பொறுங்களே, நான் கேட்குறதுக்கு பயிர் சொல்லுங்களேன், அவர் ஏன் போகலைன்னா நானே சொல்கிறேன் உங்களுக்கு, மைண்ட் செட்டுக்கு விடுங்க. அவருக்கு தெரியும் இந்த மக்களை ஏமாற்றக்கூடாது, நம்ம அங்கே போய் இது மாதிரி செஞ்சோம்னா நம்ம சினிமாக்காரங்க தேடி வருவாங்க.
சார், இது எந்த மாதிரியான ஒரு ஏமாற்றமா இருக்கும்னு நீங்க
உங்களுக்கு தெரியுமாங்கங்க, நயன்தாரா ஒரு நகைக்கடைக்கு போனாங்க, கூட்டம் எவ்வளோங்க வந்துச்சு? வந்துச்சா வரலையா? நெரிசல் உருவாச்சா உருவாகலையா? இதே மாதிரி ஆந்திராவில் ஒரு நடிகர் வந்தார், ஜெயிலில் கூட போட்டாங்களே, ஏதோ அல்லு அர்ஜுனாவா, அவர் போகும்போது ஒரு பெண்ணை இறந்து போனாங்களே. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், ஒரு சினிமா நடிகன் என்பவன் நீ மக்கள்கிட்ட வந்து ஒரு நடிகனாக போகாத, படம் முடிஞ்சு போச்சுன்ற இனிமேல் எடுக்க போகல அப்படின்ட்ட. ஆனால் இப்போ நீ ஒரு தலைவன் ஆகிட்ட. அப்போ தலைவனுடைய பண்பு நல்லா கேட்டுக்குங்க, உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக செத்து போனவனை வர வச்சு அவங்களுக்கு இரங்கல் கூட்டம் நடத்தின ஒரே வரலாறு இந்த கட்சிக்கு தான் இருக்குது.
இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு இல்ல சார், இந்த மாதிரி சார் ஒரு விஷயம் சார், இப்படி தப்பான ஒரு விஷயம் கன்வே ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்களும் சில விஷயங்கள்லாம் வந்து சேகரித்து உங்ககிட்ட இதை வந்து தகவலை சொல்லணும்னு நினைக்கிறோம் சார்.
இவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா ஸ்பாட்டுக்கு போயிருக்கணும். கேளுங்க கேளுங்க கேளுங்க.
இப்போ என்ன அப்படின்னா அவங்க ஆல்ரெடி அது
சரி, நான் கேட்ட இந்த கேள்வி நீ ஏற்றுக்கிறீங்க, அப்புறம் கேளுங்க. நான் என்ன கேட்குறேன், என்னோட பாயிண்ட் இங்கேருந்தே வாங்க, இந்த பேஸ்லேருந்தே வாங்க. சினிமாக்காரனை வந்து ஒரு போதையை கொடுப்பேன், கஞ்சாவை வந்து அடித்தாதான் போதை, தண்ணியை குடித்தாதான் போதை, பீரை இல்லை குவாட்டரை. ஆனால் நடிகனை வந்து பார்த்தாலே போதை, நடிகைகளை பார்த்தாலே போதை நம்ம உருவாக்கிட்டோம். அதை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள் சினிமா நடிகர்கள். இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு, இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு, சரிங்களா?
அப்படி பார்த்தா அண்ணா அவர்கள் ஓகே சார், ஃபைன் சார்.
இதை வந்து நீங்கள் பேசுறது ஆரம்பிங்க. நான் என்ன சொல்றேன், நீ போயிருக்கணும், நீ அங்கே போய் ஸ்பாட்டில் போய் அந்த மக்களை சந்தித்து அவங்களுக்கு வந்து பணத்தை கொடுத்துருக்கணும்.
சார் இப்போ அதுக்கு தான் சார் நான்
இப்போ நாங்கள் கொடுத்தோம்ல, கொடுத்துட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு வந்திருந்தேன்னா நீ ஒரு தலைவன், ஏற்றுக்கொள்ளலாம்.
அதுதான் சார்.
இன்னமும் நீ ஒரு சினிமா நடிகனாக இருக்கிறாய் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
Fine sir. இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு தான் சார் இப்போ என்னோட பதில். இப்போ நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி அவர் தானே அங்க போய் போய் பார்த்துருக்கணும் மக்களை அப்படின்னுட்டுன்னு. அதுக்கு நிறைய பேர் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அவர் மக்களை போய் அங்கே பார்க்கணும் அப்படின்னா ஆல்ரெடி நிறைய ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. அவர் மெயின் ரோட்ல இறங்கி ஒரு சந்துக்குள்ளே போய் நடந்து போக முடியுமா ஒரு ஆக்டர்னால? அப்போது அதுக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு திருப்பியும் கேட்கணுமா? 35 பேரும் வந்து 35 ஒரு நிறைய நிறைய ஒரு பிளேசஸில் இருக்காங்க சார். ஒரே பிளேசஸில் ஒரே பிளேஸில் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிளேஸ் போய் பார்க்கும்போது எப்படி அவங்களால போய் அவரால் போய் பார்க்க முடியுன்ற ஒரு கேள்வி இங்கே எழுப்பப்படுதில்ல. திருப்பியும் ஒரு சம்பவம் அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்றதுனால தானே இங்கே வர முயற்சி பண்றாங்க.
பாராட்டுகிறேன், வரவேற்கிறேன். இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் இன்னைக்கு ஒரு தலைவன் விஜயாக மாறிவிட்டார் என்று நீங்கள் தான் சொல்கிறீங்க, நாங்கள் ஒன்றும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ நீ ஒரு தலைவன் ஆகிட்டுனா அந்த ஊரில் போய் நாங்கள் எப்படி நாங்கள் ஒரு முன் உதாரணமாக அங்கே ஒரு மண்டபத்தை பிடிச்சி அந்த மண்டபத்திலிருந்து எல்லாரையும் வர வச்சு பேசி அனுப்பணும் பார்த்தீங்களா, அதுமாதிரி செய்திருக்க வேண்டும்.
எக்ஸாக்ட். பதில் அதுக்கும் இருக்கு சார்.
ரைட்டா? அது
அதுக்கும் அங்கேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 டேஸாக சத்திரங்கள் அங்கே பார்த்துருக்காங்க.
ம்
வாங்கின அமௌண்ட் எல்லாம் அட்வான்ஸ் வாங்கிட்டு திருப்பியும் வந்து அடுத்த நாளே வந்து எங்களால் கொடுக்க முடியாது, அதுக்கு நீங்களே காரணங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மட்டும் இல்லாமல் சென்னையிலையும் 2 சத்திரங்கள் பெரிய சத்திரங்கள்லேருந்து அமௌண்ட் அட்வான்ஸை திருப்பியும் கொடுத்துட்டாங்களாம்.
ஏன் நீதிமன்றத்துக்கு ஏன் போகக்கூடாது?
இதுக்கு என்ன சொல்கிறீங்க? சத்திரத்துக்கும் ஒரு நீதிமன்றத்துக்கு போய் இன்னும் எப்படி சார்?
சரி, இப்போ எப்படி கொடுத்தாங்க? இப்போ ஒருத்தன் வந்து மாமல்லபுரத்தில் ஒருத்தன் கொடுத்துட்டான், அவன் எப்படி கொடுத்தேன்?
சார் அது சத்திரம் இல்லைல்ல சார்.
அது சத்திரமில் ஹோட்டல் தான். ஏன் இதே மாதிரி ஹோட்டல் ஏன் அங்கே கிடைக்கல?
ஆமாம்,
நான் கேட்குற கேள்வி நீ தான் கேள்வி கேட்டிருக்க. இதே மாதிரி ஹோட்டலை நீ ஏன்ப்பா வந்து கரூரில் பிடிக்கல?
அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு அமைப்பு இல்லாமல் இருந்திருக்கலாம் இல்லை சார் அங்க?
கரூர் சின்ன ஒரு ஹோட்டலே இல்லாத ஊர்.
சார் ஹோட்டலுன்றது வேற இல்லை சார்.
சிரிக்க போகிறாங்க பார்க்குறேன் உங்களை பார்த்து. கரூர் வந்து ஒரு மாவட்டம், அங்கே 5 ஸ்டார் ஹோட்டலே இருக்குது.
சார் ஹோட்டலுன்றது வேற சார்.
போய் நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. 5 ஸ்டார் ஹோட்டல் அங்கே பிடிக்க முடியாது. விஜய்க்கு வந்து நான் கேட்குறேன், சொல்லிக்கிறேன், கேட்டுக்கிறேங்க. நான் அதாவது எங்கள் தலைவரே சொல்லிட்டார், இதை பற்றி எதுவும் கருத்து சொல்ல வேண்டாம் அப்படின்னு தலைவர் நேற்று சொல்லிட்டார். இருந்தாலும் கூட நான் கருத்து சொல்லலை, நான் யதார்த்தத்தை சொல்கிறேன். நீங்கள் ஒரு நடிகராக இருந்து நீங்கள் தலைவனாக மாறிட்டீங்கன்னா என்ன பண்ணணும்? அங்கே கரூரில் போய் உட்காந்துக்கிட்டு அந்த மக்களை வர சொல்லி அவன் ஸ்பாட்லேயே போய் சொல்லணும். நீ சொல்கிறீங்க ஏற்றுக்கொள்கிறேன், வீட்டுக்கு போகிறது கடினம், அங்கே ரோட்டுக்கு போகிறது கடினம். நீ இப்போ ரோட்டுக்கு போனால் வீட்டுக்கு போக வேணாம், ஒரு இதை புடி, அங்கே ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலை புடி, அங்கே பெரிய ஹால் இல்லையா வர வை. இதே வந்து ப்ரைவேட்டாக உங்களுக்கு வந்து செக்யூரிட்டி இல்லையா? இப்போ எப்படி ப்ரைவேட் செக்யூரிட்டி உனக்கு போட்ட? நீ எங்கேயும் போக உனக்கு ரெடியாக இல்லை. உனக்கு ரெண்டாவது நான் சொல்கிறேன், உனக்கு அரசியல்னா என்னன்னே தெரியலை. ஐயநாதன் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு அறிஞர் இங்கே இருக்கிறார். அவர் விபி சிங்கோட அரசியல் பண்ணவர். அவர்கிட்ட நேரடியாக 2 நாளைக்கு முன்னாடி நான் பேசினேன். அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் அப்படி சொல்லட்டுமா, விஜய்க்கு அரசியல்னால என்னன்னு தெரியாது தோழர். அவர் வந்து இந்த என்னுடைய ரோல் மாடல், என்னுடைய அதாவது கருத்தியல் போராளிகள், அதாவது தத்துவ தலைமைகள்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா, அது கூட நான் தான் கொடுத்தேன். அவங்க பாட்டுக்கு சோழ மன்னன், சேர மன்னன், பாண்டியன் மன்னன் எழுதி வச்சு எல்லாத்தையும் அவுட் அவுட்னு கேன்சல் பண்ணி நான் எடுத்து கொடுத்தேன். அப்போ கூட வந்து அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்லாம் கேட்டுக்குங்க. நம்ம அனில் குஞ்செல்லாம் உள்ளே வருவீங்க. அவர் விஜயை தவறாகவே சொல்லலை. விஜய் ஒரு நல்ல மனிதராக தாங்க இருக்கிறாரு, ஏதாவது இந்த நாட்டுக்கு செய்யணும் விரும்புகிறாரு. ஆனால் அவருக்கு அரசியல் புரிதல் இல்லை, அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு. ஆனால் அவர் சுற்றி இருக்கிற ஒரு 4-5 பேர் அவரை தவறான வழியில் கொண்டு போகிறாங்க. அதனால நான் அவரை விட்டு நான் வந்துட்டேன். முத முத இந்த அரசியலுக்கு வந்த பிறகு ஆதரவு கொடுத்தவர் ஐயநாதன்.
இன்றைக்கி அதே ஐயநாதன் என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட சொல்லியிருக்காரு, நீ வேணுமா அவரை கூப்பிட்டு பேட்டி எடுங்க. அவர் நேரடியாக சொல்கிறாரு, இல்லைங்க அவருக்கு வந்து ஒரு தவறான வழியில் கொண்டு போகிறாங்க அப்படின்றாரு. அப்போ தான் நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன், அது உண்மைதாங்க. போக்குரின்னு ஒரு படம் எடுத்தாங்க, அதில் வந்து பிரபுதேவா தான் ஹீரோ, மன்னிக்கணும் இவர் தான் ஹீரோ, பிரபுதேவா டேரக்டர், ஒரு டேரக்டரு ஒரு ஆக்டர், படம் சக்ஸஸ், போக்கிரி சக்ஸஸ் தானே. ஆனால் இங்கே என்ன தெரியும்னா, அரசியலில் 4 டேரக்டர் இருக்கிறாங்க, இவர் எப்படிங்க நடிக்க முடியும்? ஒரு டேரக்டர் என் நண்பர் ஆதவ் அர்ஜுனன், இன்னொருத்தர் வந்து அந்த குண்டா இருப்பார், அவர் பேர் என்ன, பேர் எனக்கு மறந்து போச்சு, பாடிசாமி மல்ல பேர் மறந்து போச்சு, எடுத்து கொடுங்களேன், Bussy Anand, Bussy Anand.
ஏன் சார் பாடி ஷேமிங்? Bussy Anand sir,
இன்னொன்று ஒரு மூணாவது ஒருத்தர் இருப்பார், யார் உங்களுக்கும் தெரியும், ராஜ்மோகன்.
ராஜ்மோகன் அவரா சார்?
நான் தப்பாக சொல்ல, அவர் நல்ல தம்பி, ரைட்டா?
ஜான் பாண்டியன் சார்.
அதான் ஏதோ வந்து John Arokiasamy.
வியூகம் வகிப்பவர் sir. John Pandian, John Arokiasamy sir.
அப்புறம் இது போக இன்னொரு ஐஏஎஸ் லெவலில் ஒரு அதிகாரி ஒருத்தர் இருக்கிறாராம்ல, அவர். இப்படி இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இவரை போட்டு ஒருத்தன் கிழக்கு பக்கம் இருக்கிறான், ஒருத்தன் மேற்கு பக்கம் இருக்கிறான், ஒருத்தன் வடக்கு பக்கம் இருக்கிறான். அப்புறம் எப்படி படம் சக்ஸஸ் ஆகும்? படம் எப்படிங்க சக்ஸஸ் ஆகுங்க?
எல்லாரும் ஏன் சார் அவரை அட்டாக் பண்ற அந்த ஒரு ஜோன்லயே வந்து இருக்கணும்? ஏன் உங்க தலைவரே அவர்கள் தம்பி வாங்க அப்படின்னு வந்து தானே சார்.
நான் மீண்டும் சொல்கிறேன், அன்பு தம்பியை நாங்கள் அட்டாக் பண்ணல. அன்பு தம்பி அவர்களே, நீங்கள் ஒரு அரசியல் தலைவனாக மாறிட்டீங்கன்னா ஒரு அரசியல்வாதியாக பொறுமையாக ஒவ்வொரு வேலையும் செய்யணும், சரிங்களா? ஆரம்பத்திலிருந்தே மிஸ்டேக்காக இருக்குது. எங்கே மிஸ்டேக்கு? ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, நெரிசல் ஆகி போச்சு, செத்து போனேன், அங்கேருந்து தப்பிச்சு ஓடியாந்தது ஒரு தப்பு, நம்பர் 1, யாரும் ஏற்றுக்கல.
நீங்க மட்டும் தான் சார் அதை இன்னும் அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா அவர் தப்பிச்சு ஓடி வரல, அதுக்கான காரணங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தரப்பு நியாயத்தை எல்லாருமே சொல்லிட்டாங்க, அது எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இன்னும் உங்களை மாதிரியான ஆட்கள் சில பேர் தான் தப்பிச்சு ஓடி வந்துட்டீங்க ஓடி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க.
அவர் அப்போ தப்பிச்சு வரல, தப்பிச்சு வராமல் அப்படியே பொழுது போகாமல் அப்படியே வந்துட்டாரா? அங்கேருந்து தப்பிச்சு தாங்க ஓடியாந்துருக்கிறாரு.
தப்பிச்சு
மக்களுக்கெல்லாம் அடிச்சு போடுவாங்க, நம்மளோட அடியை வாங்க முடியாது. சினிமா படம்னா எத்தனை பேர் வந்து ரவுண்டு கட்டி நம்ம அடிக்கலாம். ஆனால் இதில் வந்து நம்ம அரசியலில் சினிமாவில் பண்ண முடியாது. அரசியலில் சினிமா நமக்கே குழப்பிருச்சு பாருங்க. அதாவது சினிமாவில் வந்து ரவுண்டு கட்டி எத்தனை பேருமே அடிக்கலாம், ஆனால் அரசியலில் அடிக்க முடியாது அப்படின்னு அப்ஸ்காண்ட் ஆகி பார்ட்டி ஓடியாந்துச்சு. ஓடுனது மட்டும் இல்லாமல் அடுத்து 3 நாள் கழித்து அப்படியே நல்லா ட்ரிம்மெலாம் பண்ணிட்டு தாடிலாம் பண்ணிட்டு பேசினார். ஆனால் எவ்வளோ நாள் ஆச்சுன்னு பாருங்க, ஏறக்குறைய 31 நாள் ஆயிடுச்சு.
31 நாட்களும் வழக்குகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் சார் இருக்கு.
31 நாளாக 31 நாட்களுக்கு பிறகு மீண்டு வந்து இவர் வந்து ஸ்பாட்டுக்கு போகாமல் மக்களை அழைத்து, எனக்கு கேள்விப்பட்ட செய்தியை சொன்னால் நீங்கள் ஆச்சரியமாயிருவீங்க. இப்போ வந்து இவங்க வந்து சிபிஐக்கு போயிடுச்சு இந்த வழக்கு. உண்மை நான் சொல்கிறது நல்லா கேட்டுக்குங்க, இதில் மட்டும் கவனமாக அதுக்கு பயில் நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன். சிபிஐ போனனால எப்படியாவது வந்து நமக்கு வந்து பிஜேபி ஆதரவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கில் இருந்திருக்கிறாங்க. அவர் இல்லை, விஜய் இல்லை, விஜயோடு சேர்ந்துருக்கிற அந்த 4 பேர்த்தில் ஒரு ஆள். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நேராக வந்து கூட்டணியில் வந்து சேர்ந்துருங்க அப்படின்ற மாதிரி. விஜய் என்ன சொல்லியிருக்கிறாரு, ஐயையோ நான் வந்து வேணும்னா ஒரு கிணத்துக்குள்ளே கூட கல்லை கட்டிட்டு குதிக்கிறேன், ஆனால் நான் பிஜேபியோட சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ பிஜேபி அப்படியா இரு உன்னை நான் வச்சுக்கிறேன்னு இப்போ வந்து வழக்கை போட்டாங்க.
முதல் குற்றவாளி யாருன்னு உங்களுக்கு தெரியும், இரண்டாம் குற்றவாளி யாருன்னு தெரியும். அதுமாதிரி போட்டு இப்போ வழக்கை பதிவு பண்ணிட்டாங்க. இந்த வழக்கை பதிவு பண்ணதுமே இப்போ வந்து அவர் வந்து ஆடி போயிருக்கிறார், என்ன செய்கிறது ஏது செய்கிறதுன்னு தெரியாமல். அதனால் மக்களே நேராக வர சொல்லி, நான் சொல்கிற ரவுண்ட் டேபிள் இருக்குது பார்த்தீங்களா, ரவுண்ட் டேபிளில் எந்த கேமரா இல்லாமல் யாரும் இல்லாமல் அவர் மட்டும் தனியாக உங்களுக்கு சிபிஐ கேட்பாங்க, அவங்க கேட்பாங்க, இவங்க கேட்பாங்க, அடிச்சு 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 அடிச்சு.
ஓ, அந்த விஷயம் டிஸ்கஸ் பண்றதுக்காக தான் இப்ப வர சொல்லியிருக்காரா?
இதாங்க உண்மை, உண்மை நெறியாளர் அவர்களே, அடிச்சு அடித்து கேட்பாங்க, ஆனால் நீங்கள் மட்டும் ஒத்துக்கிறாதீங்க.
நீங்க ரீசெண்டா படத்துல நடிச்சீங்கன்னு தெரியும், ஆனா ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கும் பண்ண போறீங்கன்றதை இப்ப புரிஞ்சுக்கிட்டேன் சார்.
ம் சரி, அப்போ ரவுண்ட் டேபிள் போட்டு பேசுறதுக்கு என்ன இருக்குது?
அதே நானும் உங்ககிட்ட கேட்குறேன், ஒரு குடும்பத்துல இப்ப அவங்களை இங்க வரவழைச்சு அவங்க கிட்ட போய் துக்கம் அனுசரிப்பாங்களா, இல்ல அதை போயிட்டு நீங்க சிபிஐல உங்களை இப்படி கேள்வி கேட்டு இப்படி பதில் சொல்லுங்கன்றதை சொல்லுவாங்களா?
ம் துக்கம்னா அங்கே போய் கேட்கணும், அவன் ஸ்பாட்டில் போய் கேட்கணும், அவன் இடத்துல போய் கேட்கணும்.
இப்ப அதுக்கு தான் நான் எக்ஸ்பிளைன் சொன்னேன்ல சார், அதுக்கும் நான் உங்களுக்கு நான் வந்து
அப்போ அவன் இடத்துல போய் கேட்க மாட்டான். அப்போ நீ வர வச்சு கேட்குறீன்னா, நீ கொடுத்துப்புட்ட 20 லட்சம் உனக்கு நான் படிப்புக்கெல்லாம் உனக்கு உதவ போகிறேன்றக்காக அவங்கள வந்து நீங்கள் எங்கள் நான் சொல்கிறத மட்டும் சொல்லுங்கள்.
மாசம் மாசம் 5000 வந்து ஒரு குடும்பத்துக்கு கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம
நீ தானப்பா கொலை பண்ணியிருக்கிறீங்க உங்கள் பேருக்காக, அப்போ நீ கொடுத்து தானே ஆகணும். எவன் வந்து எதை விதைச்சானோ அதை அறுவடை பண்ணி தானே ஆகணும்.
மாசம் மாசம் 5 சார், அப்படி கள்ளச்சாராயத்துல இறந்து போனவங்க அத்தனை பேருக்குமே மாசம் மாசம் பைசா கொடுத்தீங்களா சார்?
ம் அவனெல்லாம் கொல்லணும் இந்த கள்ளச்சாராயம் பண்ணவனுக்கு. நான் முதல்வராக இருந்தேன்னா, அதனால் அதை பேசாதீங்க, அதை இங்கே பேசாதீங்க.
கொடுத்தீங்களா? கொடுக்கல சார். ஆனா இப்போ தன்னோட கூட்டத்துல வந்து சார், நான்
நீங்கள் கள்ளச்சாராயத்தையும் இதையும் ஒன்று சேர்க்காதீங்க. கள்ளச்சாராயம் வந்து பொறுப்பு வந்து அரசாங்கம் மட்டும் பொறுப்பு இல்லை, அங்கே இருக்கிற போலீஸ் எல்லாருமே பொறுப்பு.
பொதுமக்களும் தானே சார் எல்லா இடத்துலயுமே தானே பொறுப்பு.
ஆனால் இந்த விஷயத்துக்கு முழுக்க முழுக்க விஜய் பொறுப்பு. என்ன பேச்சு பேசுகிறீங்க? வாடா வாடா வாங்கடா வாங்க, லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு விட்டா இவன் வந்துடுவேன், போதை போட்டுட்டு வந்த மாதிரி. ஏங்க ஒரு பொம்பளையே சொல்லுது, அது பொம்பளையா என்னன்றது நமக்கு தெரியல. என் பிள்ளை செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு விஜய் வந்து எனக்கு இருந்தது சூப்பர் தான். அது இன்னொரு டைலாக் வேறு வருது, அதெல்லாம் நம்ம பேசினா அசிங்கமாக போயிடும். அவரே டாக்டர் காந்தராஜ் அவர்களே உங்கள் சேனலில் பேசியிருக்கிறார், இதை பற்றி பேசினா அசிங்கமாகி போயிரும்னு. நானும் அதே வார்த்தை தான் சொல்கிறேன். இவங்கெல்லாம் திருந்த மாட்டாங்க. அவருக்கு என்ன டேய் பைத்தியக்கார பயில சினிமா நடிகர்னா அவன் படத்தை போய் பாருங்க. அதே மாதிரி ஜனநாயகன் ஒரு படம் வரப்போதாம்ல, அந்த படத்தை பாரு, அதில் டான்ஸை போடு, ஆட்டத்தை போடு, பிரச்சனை இல்லை. உன் பிள்ளைய பலியாக்கிட்டு நீ வந்து பேசிக்கிருக்க. இதாங்க மாயன்றது. இந்த சினிமாவில் திரையில் இருக்கிற மாயை இருக்குது பார்த்தீங்களா?
அது கண்டிப்பா இங்க மக்களை தானே சார் நம்ம வந்து மக்களுக்கு ஒரு பக்கம் புரிதல் இல்லை அப்படின்றத நம்மளும் நிறைய விஷயங்கள் இங்க எடுத்து சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ இந்த மாதிரியான ஒரு சம்பவம் அப்படின்னா நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, என் புள்ள இறந்தாலும் பரவாயில்ல எனக்கு அவரோட போய் போட்டோ எடுத்துக்கணும்னு சொல்றதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு மனப்போக்கா இருக்கும்?
இதுதாங்க ரொம்ப கேவலமாக இருக்குது. இதை பற்றி நம்ம பேசுறதுக்கே எப்படி இதை பேசணும்னு என்னால் தோணலைங்க.
எனக்கும் அது
அது வந்து ஒரு இது எப்படி நம்ம வளர்த்துருக்கோம் பாருங்க இந்த மக்களை. அதாவது சினிமா நான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுங்க, சினிமா நல்லா போய் பாருங்கள், அது ஒரு என்டர்டெயின்மெண்ட், சரிதானே?
சார் நீங்க சொல்றீங்க இங்க சினிமாலேருந்து வந்தவங்க தான்.
ஆனால் அவங்க போய்கிட்டு சொல்லுங்கள், ஏதோ சொல்ல வரீங்க சொல்லுங்கள்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட சினிமாலேருந்து வந்து தானே சார் தனக்கு ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ இதுக்கு வந்திருக்காரு, அரசியலுக்கு வந்திருக்காரு.
இப்போ சினிமா நடிச்சிருக்காரா?
இல்ல இல்ல இப்ப அப்படி பார்த்தா விஜய் அவர்களுக்கும் இதுதானே சார் கடைசி படம்.
இப்போ எதுவும் சினிமா நடிக்கிறாரான்னு கேட்டேன்.
நானும் இங்க யாருக்கும் சப்போர்ட் பண்ணல சார்.
எழுதி வச்சுக்கோங்க, நல்லா எழுதி வச்சுக்கோங்க. நெறியாளர் அமிர்தா அவர்களே, வெள்ளை பேப்பரில் இப்போ இருந்த வெள்ளை பேப்பர் எடுத்து எழுதுங்க. அந்த படம் கடைசி படம் அல்ல, அவர் படத்தில் உறுதியாக நடிப்பார். இதற்கு அடுத்த ஒரு படம் வரும்.
நான் சொல்கிற வந்து நல்லா எழுதி வச்சுக்கிறேங்க. நான் தெளிவாக சொல்கிறேன், அணில் குஞ்சுகளே நல்லா நான் சொல்கிற காது கொடுத்து கேளுங்க. அது அவர் கடைசி படம் இல்லை.
இந்த மாதிரி அடைமொழி வச்சு சொல்றது கூட எதுக்கு இப்படி ஒரு
ஏங்க அணில்னு அவர் தானங்க சொன்னார், நாங்களே சொல்லியிருந்தேன். அவர் தான் சொன்னார், ஜெயலலிதா ஜெயிச்ச பிறகு அணில்கள் மாதிரி நான் வந்து உங்களுக்கு நான் பயன்பெற்றேன், அதனால் நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
அணில், தற்குறி இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் கூட, இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் நம்ம அதை யூஸ் பண்ண வேண்டாம்ல சார்.
அணில் அணில் தானே. அணில் எப்படி நான் பண்ணி மேலே போய் உங்கள் சேனலில் தானே இருக்குது, போய் மேலே போய் மாடியில் பாருங்கள், அணில் தெரியும். நீ கிட்ட போய் உங்களை பார்த்துமே தெரிச்சு ஓடி போயிரு. அதுமாதிரி இந்த பயலுக்கு இப்போ எல்லாம் ஆஃப் மோடில் போயிட்டாங்க.
சார் நீங்க தான் சார் சொல்லிட்டு இருக்கீங்க.
ரைட்டா?
ஆனா சைலண்டா வந்து
எல்லாம் தெரிச்சு ஓடி போயிடுறாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரே இது வந்து இந்த ஃபேஸ்புக்கு ட்விட்டரில் உட்காந்துக்கிட்டு இவங்களுக்கு அப்பயாத்த காசை கொடுத்துருவாங்க. இவருக்கு வாங்கிவிட்டு காசு எல்லாம் திண்டுபிட்டு லைட்டாக ஒரு போதையை போட்டுவிட்டு சினிமா போதையை போக இந்த போதையும் போட்டுவிட்டு இவங்க இப்படியே உள்ள கமாண்ட்ஸ் எழுதுறது தான் வேலை. ரைட்டா?
சார் ஒரு பக்கம் நீங்க
தம்பிகளா நல்லா கேட்டுக்குங்க. உன் தலைவன் வந்து நல்ல தலைவனாக இருந்தால் அந்த மக்கள் பிரச்சனை நடந்ததுமே நின்றுருக்கணும், நிற்கலை. அதை ஒன்றும் நான் சரி பயந்துட்டீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ அங்கே ஸ்பாட்டுக்கு போயிருக்கணும். அதை விட்டு நீ கூட்டியாந்து பண்ணுறீங்களே, இது மாதிரி ஒரு தற்குறித்தனம். நீங்கள் சொன்னீங்க சொன்னேன், அணில் குஞ்சிகள் செயல்படுகின்றது, இது மாபெரும் தற்குறித்தனம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார் இன்னொரு விஷயம் சார், நீங்க தான் சொல்றீங்க எல்லாருமே தெரிச்சு ஓடிட்டாங்க, இப்போ அந்த கட்சியே வந்து முடங்கி போயிருக்கு. கிடையாது சார். அங்க இப்போ சைலண்டா நிறைய வேலைகள் நிறைய விஷயங்கள் அங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, இப்போ அவங்களுக்குன்னு வந்து ஒரு சின்னம் வேணும்ல, அந்த சின்னத்துக்காக 184 சின்னங்கள் இருக்கு. அந்த சின்னத்துல ஏதாவது ஒரு 5 சின்னம் நீங்க வந்து அப்ளை பண்ணலாம்.
ஆட்டோ கேட்டிருக்காங்களா? அதில் ஆட்டோ போடுறது, ஆட்டோக்கார ஆட்டோக்கார ரஜினிகாந்துக்கு.
ஆட்டோ மட்டும் இல்லை சார், மக்களுக்கு ஈஸியா போய் சேர்ற மாதிரி தானே சார். இப்போ பானை இருக்கு, அப்புறம் வந்து விவசாயம் பண்ற மாதிரி இருக்கு, இதெல்லாம் எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
நான் ஒன்றும் தப்பாக சொல்ல, ஆட்டோ கேட்டிருக்காருன்னு சொல்ல வர்றேன்.
ஆட்டோ அது எப்படி அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. அது வந்து அவங்களோட இஷ்டம்.
தப்பாக சொல்லுங்க, ஆட்டோ கேட்டிருக்காப்புல. வேணும்னா அணிலை வா கேளுங்க. ரைட்டாக? ஆட்டோ கேட்க வேணாம், அணிலை கேட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஈஸியாக மக்கள்கிட்ட போய் அடையும்.
அதை வச்சே நவம்பர்ல திருப்பியும் பரப்புரை பண்ண போறாரு சார். அந்த சின்னத்தை வச்சே வந்து திருப்பியும் நவம்பர்ல இருந்து சின்னம் கிடைச்சது நவம்பர் 12.
அணிலை வச்சு அது என்ன சின்னம்?
அதான் சார், சின்னம் வந்து தேர்தல் கமிஷன் அவங்க வந்து இன்னும் அப்ரூவ் பண்ணல. எந்த சின்னம் கொடுக்குறாங்களோ அந்த தேர்தல் சின்னத்தை வச்சு நவம்பர்ல இருந்து திருப்பியும் பரப்புரை ஆரம்பிக்க போறதா சொல்லப்படுதே சார்.
நல்லா பரப்புரை பண்ணு தம்பி, நல்லா சிறப்பாக போ, நேர்மையாக இருந்து நீ மக்கள்கிட்ட நின்று நீ முதல்வராக கூட ஆயிக்க. எங்களுக்கு எந்த வகையான காழ்ப்புணர்ச்சியும் இல்லை, நல்லது செஞ்சால் கரெக்டு. ஆனால் நீ இது மாதிரி மக்களை பாழாக்காத.
முதல்வர் ஆகலையோ அப்படின்னு, உங்க தலைவர் முதல்வர் ஆகலையே அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கத்தோட நீங்க சொல்ற மாதிரி இருக்கு சார்.
நாங்கள் வந்து முதல்வர் எங்களுடைய இலக்கு அல்ல, எங்கள் இலக்கு பிரதமர். எங்களுடைய இலக்கு வந்து மீண்டும் சொல்லுகிறேன், சார்ஜ் கோட்டை அல்ல, செங்கோட்டை. செங்கோட்டை என்னன்னு தெரியுமில்ல? ஆனால் நீ அதை போட்டு ரொம்ப குழப்ப தேவையில்லை. அன்பு தம்பி, நீ வந்து இதே மாதிரி இருந்தேன்னா ஷெட்டில் தான் முதல்வர்னு போட்டு நீ ஆக முடியுமே தவிர நிஜத்தில் ஆக முடியாது. அதனால் வந்து நல்ல நீயே நேரடியாக இறங்கு. ஐயநாதன் மாதிரி ஒரு அறிவாளிலாம் நீ வந்து வேணாம்னு வேஸ்ட்டாக விட்டுருக்க பற்றி அங்கேயே தெரியுது உன் மிஸ்டேக் எங்கே இருக்குன்னு. அதனால் உண்மையிலேயே மக்கள்கிட்ட போ, மக்கள்கிட்ட பழகு, மக்கள்கிட்ட இருந்து உன்னுடைய உழைப்பை குடு, நல்லது செய், நம்ம வரவேற்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஒருத்தர் சைலண்டா இருக்கிறதுனால அவருக்கு எந்த ஒரு நிகழ்வுகளும் இல்லை, எந்த ஒரு விஷயமுமே தெரியாது.
ஒரு இலவும் தெரியாதாமுங்க. நாங்கள் தான் சொல்கிறோம்ல, ஒரு ஆள்கிட்ட மட்டுமே கேட்டேன், எல்லார்ட்டையும் தானே கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்காக எல்லா பேரையும் நாங்கள் சொல்ல முடியுமா?
அரசியல்னா என்னன்னு வெள்ளை பேப்பரை எடுத்து எழுத தெரியாதான். அப்புறம் என்ன பேசிக்கிருக்கிறீங்க? எழுதி கொடுத்தா படிக்க தெரியுமா? ஏன்னா சினிமா படத்தில் வந்து படித்து படித்து டைலாக் கொடுப்பாங்களே, அதை படிச்சதுன்னு டக்குன்னு பேசுகிறது. அந்த ஒன்றில் அவர் கிங்கு, அவர் அசைக்க ஆள் இல்லை. ஆனால் சுயமாக ஒரு பேப்பரில் எழுதி அவரால் பேசுகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்றாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஆள்லாம் நாளைக்கு வந்து முதல்வரானால் உங்களுக்கெல்லாம் என்னடா ஆக போகுது? ஆக மாட்டார், அது வேறு பிரச்சனை. இருந்தாலும் அப்படி தேடி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அழித்து கொள்ளாதீர்கள். எல்லாம் அந்த சினிமா மோகத்தில் திருறாங்க. உண்மையிலே எனக்கு அதுதான் வருத்தம், வேறு ஒரு வருத்தம் இல்லை.
சார் இன்னொரு விஷயம் சார், இங்கே 234 தொகுதிகள்லையுமே வந்து திமுகவும் அதிமுகவும் எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சி, அங்கே பூத் ஸ்லிப்பு பூத் மெம்பர்கள்லாம் வச்சுருப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லை? ஆனால் டிவிகே சார்புலேருந்து நாங்கள் வரோம், நாங்கள் வந்து இல்லைப்பா நீ 2000 ரூபாய் கொடுத்து நீ பூத் ஸ்லிப் நீ பூத் மெம்பராக உட்காரணும் அப்படின்னா கூட அதுக்கு நாங்கள் அண்ணாக்காக பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியே. ஆனால் மற்ற கட்சிகள்லாம் 5000 கொடுக்கணுமா சார் பூத்துக்கு வந்து வந்து உட்காரத்துக்கு? இதுக்கெல்லாம் எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது பரவாயில்ல, தொண்டனுக்கு வந்து காசை கொடுத்து ஒரு வேலை செய்யறான்னு கொடுக்குறாங்க. இவங்க படம் எடுப்பாங்களாம், படம் எடுத்து கள்ள டிக்கெட்டை விற்று மக்களை சுரண்டுறது, அந்த ரசிகனை சுரண்டுறது. திருப்பி வந்து பூத்தில் உட்காரானா அதுக்கும் காசு சுரண்டுறது.
ஒரு இல்லை சார், ஒரு விஷயமா
அதுவும் காசு அவனுக்கு சொந்த காசு இருக்காது, அவன் அப்பயே ஆத்தா காசு ஆட்டையை போடுறது. இவனுக்கு எங்கே வேலைக்கு போவேன்? பின்ன போதில் திருறானே, சினிமா போதிலையும் கஞ்சா போதில் இருக்கிறவன் பூராமே அவன் ரசிகர்.
சார்
நான் சொல்ல எழுதி வச்சுக்க, விஜயோட ரசிகர்கள், விஜயோட ரசிகர்கள் மட்டுமல்ல, சினிமா ரசிகரை திருறான் பாருங்க. சினிமா பார்ப்பது தப்பு இல்லை, அவன் பூரா ரெண்டு போதை, ஒன்று கஞ்சா போதை, இன்னொன்று நடிகர் நடிகை போதை. இப்படி திரியிறவனை வச்சு நீங்கள் என்ன பண்ண முடியும்?
இல்லை சார், இல்லை ஒரு விஷயத்த அதை பாசிட்டிவா நீங்க சொல்ல
ஒன்றுமே பண்ண முடியாது. நல்லா கேட்டுங்க, இவர்னால எதுவுமே செய்ய முடியாது. நல்லா கேட்டுக்கிறீங்க, இவரால் எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா இவர்களே ஒரு கூட்டு சுரண்டல். விஜய் யார்? தன் நடிப்பு மூலமாக 200 கோடி 300 கோடின்னு வாங்குறது. அதே படத்தை நடித்த நடிகைக்கு 1 கோடி கொடுப்பாங்க, அதே படத்தை நடித்த இணையான நடிகர்களுக்கு 50 லட்சம் கொடுப்பாங்க. ஆனால் இவங்க மட்டும் பொறுங்க, கூட்டு சுரண்டல இவங்க செய்வாங்க.
சார், அந்த
அவரோட பக்கத்தில் இருக்கிற ஒரு தம்பி இருக்கிறார்ல, அவன் என்ன பண்ணுவான்னா சீட்டு, 5000 ரூபா கொடு, 300 ரூபா 400 ரூபாய்க்கு கொடு, உன்னை கோடீஸ்வரன் ஆக்குறோம்னா அவனை பூரா சீட்டு விற்கிறேன்னு சொல்லி சீட்டில் வச்சு அவங்கள பூரா காலி பண்ணுறது. ஆக மொத்தம் இவங்க எல்லாருமே சுரண்டல் பேர் வழிகள். சுரண்டல் பேர் வழிகளை ரசிகர்கள் வந்து ஆடுவாங்க பாடுவாங்க. ஏன்னா அவனே சுரண்டல் பேர் வேணாம், இவங்க அப்பா ஆத்தா காசு தான் ஆட்டையை போடுறேன், அவன் சொந்த உழைப்பில் காசு இல்லை.
அந்த சார் நீங்க தற்கூரின்னு சொல்ற ஒரு கும்பல் இருக்கு சார்.
ஆனால் இந்த சுரண்டல்களுக்கு அவன் தற்கொலை கும்பல் தான்.
சார் இப்போ நீங்க தற்கூரின்னு சொல்ற அந்த கும்பல் தானே சார் இதுக்கு முன்னாடி இருக்கிற ஆட்சி காலத்தையும் ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்ப அவங்களும் தற்கூரிகளா?
இவங்க இப்போ தான் முத முத ஓட்டே போட போகிறாங்க. நீங்கள் வேறு இப்போ தான் ஓட்டே போட போகிறாங்க.
அது நீங்க எப்படி டிசைட் பண்றீங்க? அது எப்படி 18லேருந்து 25 வயசு இருக்கிற மக்கள் தான் வந்து விஜய் அவர்களுக்கு ரசிகர்களாக இருக்காங்க, தொண்டர்களாக இருக்காங்கன்றது ஒரு சர்வே சொல்லுது. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி சொல்றீங்க இவங்கெல்லாம் முதல் வாக்காளர்கள் அப்படின்னு?
எழுதி வச்சுக்கிறீங்க, இவங்களுக்கு ஓட்டு போகிறவங்க எல்லாருமே யாருன்னு கேட்டால் தற்கூரிகள்.
என்ன தற்கூரிகள்?
கரெக்டாக சொன்னீங்க. அந்த தற்கூரிகள் யார்?
அதுதான், ஏன்னா அது நீங்க வந்து அதுக்கு பிராண்ட் பண்றீங்க சார்.
ஏங்க, நாளைக்கு வந்து சாதி பிரச்சனை இல்லை, ஒரு இடத்துல வீட்டை எரிக்கட்டும், சார் நல்லா கேட்டு, ஒரு வீட்டு ஒரு பிரச்சனை இல்லை, ஆணவ படுகொலை செய்யட்டும். எங்கே இவன் எவனாவது போய் அங்கே ரெண்டு குரல் கொடுத்தானா நீங்கள் சொல்கிற நான் கேட்குறேன். இதே விஜய் அங்கே போக சொல்லுங்கள், ஒரு இடத்துல ஆணவ படுகொலை நடந்துருச்சு போக சொல்லுங்க. கவின் மேட்டரில் வாயை திறந்தாரா? நான் பார்த்து. ஆனால் இன்றைக்கி வந்து டியூட்னு ஒரு படம் வந்திருக்கு. அவர் என்ன படம் பேர் கேள்விப்படல? கேள்விப்படலையா? என்ன படம்?
டியூடு
டியூடு அந்த படம் பேர். அந்த படத்தில் புதிய இயக்குனருங்க. அவர் வந்து ஆணவ படுகொலைக்கு எதிர்ப்பாக படம் எடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்ல, ஆணவ படுகொலை பொம்பளை தானே கொல்றீங்க, பொம்பளை தானே கொல்றீங்க, ஏன்னா நீங்கள் தூக்குப்போட்டு சாக வேண்டியதான டைலாக் இருக்குது. பெண்ணுடைய தாலியை பார்க்காத மனசை பாருன்றாங்க.
சார்,
இதெல்லாம் வந்து பாராட்டுறது கூட நீ சினிமாக்காரன் தானே. அது மாதிரி ஒரு படம் வந்திருக்குல்ல, பாராட்டணும்ல. எங்கேயோ மப்பை போட்டு தூங்குறியான்னு தெரியல.
அந்த படத்தை பத்தின விமர்சனங்கள்லாம் இங்க வேண்டாம் சார். ஏன்னா அது வேற வந்து ஒரு விஷயம் சார்.
இருந்தாலும் சொல்கிறேன், ஆணவ படுகொலைக்கு எதிர்ப்பாக அந்த படத்தில் கருத்து சொல்லப்படுகிறதா இல்லையா? நீ திரைப்படத்தில் தான் இருக்கிற, ஏன் நீ வாயை திறக்கலை?
அது அப்படின்னு நீங்க தான் சார்.
பைசன்ற ஒரு படம் வந்து ஒரு ஒடுக்கப்பட்டவன் எப்படி வெற்றி பெற வந்து வாயை திறந்துருக்கிறியா? இன்னைக்கு வந்து கண்ணகி நகர்லேருந்து ஒரு பெண்மகள் வந்து இன்னைக்கு ஆசியா கோப்பில் தங்கத்தை வெற்றி பெற்று வந்திருக்கிற, வாயை திறந்துருக்கிறியா? நீ எல்லாம் வந்து போதையை எப்படி போடுவது, போட்ட பிறகு எப்படி தூங்குவது, தூங்கிய பிறகு எப்படி எந்திரிச்சு வந்து சந்திக்கிறது, அது மக்களை சந்திக்கிறதுல அவன் இடத்த கூட்டி வர்றது, இதே புத்தி தான்.
சார் அப்போ இல்ல சார், ஒருத்தரோட இல்ல சார், ஒருத்தரோட இல்ல சார், ஒருத்தரோட மனநிலை எந்த மாதிரி இருக்குன்றதை நீங்க புரிஞ்சுக்கவே இல்லையே சார்.
இந்த புத்தியில நீ பண்ற. நான் கேட்கறதுக்கு பயிர் சொல்லுங்க. நீங்க முதல்ல நான் கேட்கறதுக்கு பயிர் சொல்லுங்க. இப்போ ஒரு பெண்மகள் வெற்றி பெற்றிருக்கிறாளா இல்லையா கபடியில்? அந்த பெண்மகளுக்காக ஆதரவாக ஏதாவது வாயை திறந்து இந்த நேரம் வரைக்கும் பேசியிருக்கிறியா?
அதுதான் சார்.
இப்போ பேசியிருக்கிறியா?
இப்போ வேற ஒரு மனநிலையில இருக்கிறதுனால இப்ப அதை பத்தி பேசினா உடனே இப்போ இந்த மாதிரியான ஒரு மனநிலையில இருக்கும்போது உன்னால எப்படி அதுக்கு வந்து பதில் சொல்ல முடியுது, அதுக்கு எப்படி நீ வந்து ட்வீட் போட முடியுதுன்றதும் நீங்க தானே சார் கேட்பீங்க. அப்போ நீங்க படத்தை பார்க்க முடியுது
அப்ப உன் எய்ம் வந்து ஸ்ட்ரைட்டா முதல்வர் பதவி தான். இங்க எதுவுமே எம்எல்ஏ எம்பி ஸ்ட்ரைட்டு.
சார். இப்ப அவர் பைசன் படத்தை பார்த்து டியூட் படம் பார்த்துருந்தா இந்த நீங்க எப்படி சார் விமர்சனம் பண்ணியிருப்பீங்க?
நாங்கள் வந்து ஒரு அரசியல் தலைவன் வந்து அடுத்தடுத்த பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டும்.
நீங்க நல்லபடியா அதை விமர்சனமா சொல்லியிருப்பீங்களா சார்?
மப்பை போட்டுட்டு தூங்கக்கூடாது, ரைட்டா? அதுவும் குறிப்பாக லோக்கல் மப்பை வாங்காமல் கொஞ்சம் வெளிநாட்டில் இருந்து சரக்குகளை தான் உனக்கு ரிலேஷன் இருக்குல்ல, வாங்கி அடிச்சுட்டு சிறப்பாக இருக்கும்படி மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
நேர்ல வந்து பார்த்தாரா, இல்ல வந்து இப்ப அவரை தானே இங்க கொண்டு வந்து இங்க வந்து தானே எல்லாரையும் வந்து வர வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இந்த டைம்ல எல்லாரையும் பர்சனலா அவங்கள ஃபேஸ் பண்ணும்போது அவரோட மனநிலை எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத இப்ப நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க சார். மன்னிப்பும் கேட்கிறாரு. உங்க தலைவரும் சொன்னார்ல, மன்னிப்பு கேட்டாரா அப்படின்னு கேட்டார்ல, இப்ப மன்னிப்பே கேட்கிறாரு சார். அதை கூட நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு வரவேற்கத்தக்க விஷயமா நீங்க பார்க்கலனாலும் பரவாயில்ல, ஆனா அதை கூட விமர்சனம் பண்ண எப்படி சார்?
அதாவது மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு யார் சொல்கிறார்? இந்த மெயின் ஸ்ட்ரீம் டிவி 2-3 டிவி இருக்குது, அதுதான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கு. மன்னிப்பு கேட்டார் விஜய் அப்படின்னு. நீங்கள் நேராக பார்த்தீங்களா? இல்லை நான் நேராக பார்த்தேனா? இல்லை அவர் மன்னிப்பு கேட்டார் ஏதாவது சொல்லியிருக்கிறாரா? இல்லை அவர் ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரா? இல்லை யாராவது மக்கள் வந்து எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாருன்னு சொன்னாங்களா? அதனால்
நீங்க கூட தான் அவர் லோக்கல் சரக்கு வாங்கி அடிக்கிறாருன்னு சொன்னீங்க. நீங்க நேரா பாத்தீங்களா?
நல்ல கேள்வி. இப்போ நீ கேட்ட கேள்வி இது எங்களுக்கு அவருக்கும் உள்ள கனெக்ஷன், ரைட்டா? அவருக்கு அவர் ரைட்டாக?
அதுல நெறியாளர் நான் வரக்கூடாதுன்னு சொன்னீங்க.
அவர் வந்து யார் என்னன்ற என்ன சரி செய்வார்ன்றதை இப்போ நமக்கு வந்து சில பேர் பழக்கம் இருக்கிறாங்க, சரிங்களா? அதை வச்சு நம்ம கேட்டுக்கிட்டோம். இப்போ திரிசா வந்து அவருக்கு மட்டும்தான் பழக்கமா? திரிசாவுக்கு யார் பழக்கமோ அவங்க எங்கள்கிட்ட பழக்கம். அதனால் இப்போ நம்ம பேசி இருக்க முடியாது, சரிங்களா? அதனால் உள்ளே நான் போக விரும்பலை. அதே மாதிரி தான் இன்னொரு அம்மா இருப்பாங்களே, யார்?
ஸோ நீங்கள் படத்தில் நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம், அதான் சார், நீங்கள் படத்தில் நடிச்சது கீர்த்தி சுரேஷ் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சார்.
இன்னொரு அம்மா இருப்பாங்களே, தெரியுமா தெரியாதா? இன்னொரு அம்மா இருக்குமா இருக்குது, தெரியாது தெரியாதா? அதை பேசக்கூடாது, கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால் பேசலை.
அப்புறம் இன்னொரு அம்மா இன்னொரு அம்மா, நீங்கள் ஏன் சார் அதை சொல்லிட்டே இருக்கீங்க?
நீங்கள் பாட்டுக்கு சொன்னீங்கன்னா அவங்கள இன்னொரு அம்மா அந்த புது படத்தில் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காப்புல, சரிங்களா? ஆனால் அதை நம்ம பேச விரும்பலை. ஆனால் ஒரு வகையில் இவர் உண்மையிலேயே மன்னிப்பு கேட்டிருந்தால் அவருக்கு நான் உண்மையிலே சிறப்பு. ஏன்னா எங்கள் தலைவர் ஏற்கனவே சொன்னார், நீங்கள் மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும்னு ரூமுக்குள்ளே கூட்டியாந்து வச்சு மன்னிப்பு கேட்க சொல்லல. பொதுத்தளத்தில் நீ மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கணும். மன்னிப்புனா அவங்க மட்டுமில்லை,
அதான் வீடியோ காலில் பேசினாரே சார். வீடியோ காலில் பேசுனது உங்களுக்கு தெரியாதா?
பொதுமக்களுக்கு தெரியணும்ல. தனிப்பட்ட முறையில் வந்து கதவை சாத்திக்கிட்டு இப்போ பூரா பழக்கம் முறை அப்படி எப்படி மனைவிட்ட மன்னிப்பு கேட்குறாங்களோ இல்லை காதலிட்ட மன்னிப்பு கேட்குறாங்களோ அதுமாதிரி ரூமை பூட்டிக்கிட்டு மன்னிப்பு கேட்குற மாதிரி நீ அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டிருக்கிற. அதனால் எப்படி ஏதோ மன்னிப்பு கேட்டதை நாங்கள் வரவேற்கிறோம், அதோடு நிறுத்திக்கிறோம். நம்ம மேற்கொண்டு அவரை போட்டுப்போம், மனசு அவர் உடஞ்சி போயிருப்பார். உடஞ்ச மனசை நம்ம உடைய வைக்கக்கூடாது. ஏதோ அங்கிட்டு கிட்ட சுற்றி அதை சுற்றி கடைசியில் வந்துட்டார்ல மன்னிப்புக்குன்னு. இந்த மன்னிப்பை வந்து 4 ரூமுக்குள் கேட்காமல் மக்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில், தமிழர்கள் மத்தியில் நீங்கள் கேட்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
ஓகே சார், எனக்கு வந்து இதுக்கப்புறம் இந்த கேள்விகளை எப்படி எடுத்துகிட்டு போகுதுன்றது தெரியல. உண்மையிலே உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.